மௌனித்து இருக்கிறது இந்த திராவிடம். ஏன்னா அவனுக்கு அவனுக்கும் இந்த மண்ணுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. என்னுடைய பொருள் அப்படின்னு நான் சம்பாதித்து வாங்கிய ஒரு பொருள் மேல எவனாவது வந்து கை வைத்தா எனக்கு வர கோபம், என்னுடைய சொந்த மண்ணின் மீது எவனாவது வந்து ஆதிக்கம் செலுத்தினால் எனக்கு வர வேண்டிய கோபம் இவர்கள் இருவருக்கும் வராது, எப்பொழுதும் வராது. இதை இந்த மக்கள் உணர்ந்து கொள்வதே இல்லை. இன்றைக்கு நடக்கிற இந்த கொடுமைகள் எல்லாவற்றுக்கும் திராவிடம் காரணம், ஆரியம் காரணம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். உண்மையில மக்கள் தான் காரணம். ஏன்னா இந்த கோவிலுக்கு முன்னாடி நின்னு ஒரு யானை பிச்சை எடுத்துட்டு இருக்கோம், அதற்கு தெரியாது தன்னோட வலிமை என்னன்னு. அதோடைய கால்ல ஒரு செயின் மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க, அது ஒண்ணும் பெரிய வலிமையானது கிடையாது. ஆனாலும் தன் தான் கட்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அது நின்னுட்டு தன்னோட வலிமை தெரியாம கையேந்தி பிச்சை எடுத்துட்டு இருக்கோம். அது நினைச்சா அந்த விலங்கை உடைத்து கொண்டு அந்த இடத்துல இருந்து வெளியேற முடியும். ஆனா அதற்கு அதனுடைய வலிமை தெரியல. அதை போலதான் தமிழ் மக்கள் தங்கள் கைகளில் இருக்கக்கூடிய அந்த வாக்கு, அந்த ஓட்டு என்பதனுடைய வலிமை தெரியாமல் மாற்றி மாற்றி இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கினை செலுத்தி நம்மளை திரும்ப திரும்ப அடிமைகளாகவே இந்த திமுகவுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளே இருக்க இடம் கேட்டு வந்தான், அவனுக்கு இடம் கொடுத்தோம், வசிக்கிறதுக்கு வீடு கொடுத்தோம், இப்ப வாக்குரிமையும் கொடுத்து அவர்களை இங்கேயே நிரந்தரம் ஆக்கிட்டோம் அப்படின்னா அவன் என்ன செய்யறான்? தமிழ் இனத்தின் தமிழ் இன பிள்ளைகளின் பிள்ளை கறி கேட்கிறான். நீங்க பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்குறான். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாம் வருடம் என்னாச்சுன்னா, இந்த ராமேஸ்வரம் பக்கத்துல ஒரு இறால் பண்ணையில ஒரு அம்மா பணி செய்துட்டு இருக்காங்க. அந்த அம்மாவை வட மாநிலத்தவர்கள் சேர்ந்து பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கி அவர்கள் தலையில கல்ல போட்டு கொல்றாங்க. அவங்களுடைய முகத்தை சிதைவுபடுத்துவதற்காக பெட்ரோல் ஊத்தி எரிக்கிறான். இவ்வளவு கொடுமைகள் அந்த பெண்ணுக்கு நடந்திருக்கு. அதற்கு சரியான முறையான வழக்கு பதிவு செய்து நீங்க வந்து நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி நம்ம நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அங்க போய் நின்று போராட்டம் நடத்துறோம். இதே போல போராட்டம் நடத்திய அத்தனை பேர் மீதும் வழக்கு. எப்படி இருக்கு பாருங்க. போராட்ட அதாவது அரசினுடைய கடமை இதுதான், நீ இதை சரியா செய்யணும், அவர்களுக்கு நம்ம நினைவுபடுத்த வேண்டியதா இருக்கு. அதற்கு கூட நம்ம மீதுதான் வழக்கு. இப்ப இரண்டு வாரங்களுக்கு முன்பாக திருப்பூர்ல ஒரு தனியார் பள்ளி, கதிரவன் மெட்ரிகுலேஷன் அப்படின்ற ஒரு பள்ளியில ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஆறு வயது பிள்ளை, அவளை ஒரு அஸ்ஸாம் மாநிலத்தை சேர்ந்தவன் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்குறான். அதற்காக பெற்றோர்களும் கூடுதலாக நமது நாம் தமிழர் கட்சி உறவுகளும் போய் நின்று போராட்டம் நடத்துறாங்க. பெற்றோர்களை அடித்து அப்புறப்படுத்துறான். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளின் மீது வழக்கு. அப்ப இந்த அரசு யாருக்கான அரசு?
தகப்பன் என்பவன் என்னை பெத்தவனாக இருக்கணும், தலைவன் என்பவன் எனது ரத்தவனாக இருக்கணும். இதை எப்படி இந்த தமிழினம் மறந்து போனது? இதை ஒவ்வொரு முறையும் நினைவுபடுத்தவே ஒரு கட்சி வேண்டுமா உங்களுக்கு? நம்மளுடைய தேவை எது, நம்மளுடைய உரிமை எது என்றே தெரியாம எல்லாவற்றையும் நாம் வந்தவனுக்கும் போனவனுக்கும் கொடுத்துட்டு நடு ரோட்ல நின்று பிச்சை எடுத்துட்டு தெரிய வேண்டியதா இருக்கு. இந்த நிலை இப்படியே போனா உறுதியாக நாம் மேலும் மேலும் அடிமை நிலைக்குத்தான் போவோம். எப்பொழுதுமே மீண்டெழ முடியவே முடியாது. உங்களுக்கு தெரியும், நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க ஆரியம் ஆரியத்தை எதிர்ப்பதற்காக திராவிடம் வந்தது, கடவுள் மறுப்பு கொள்கையை அத முன்னிறுத்தி திராவிடம் வந்தது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படி சொல்லிதான் திராவிடம் தோற்றுவிக்கப்பட்டது. ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா அங்க என்ன செய்வாரு மோடி, என்ன செய்வார் தெரியுமா? அங்க இருந்து வடவர்களை தமிழகத்துக்கு அனுப்பி வைப்பார். இங்க இருந்து திராவிடர்கள் கும்பிடு போட்டு கதவை திறந்து வச்சு உள்ள வாங்கப்பா உள்ள வாங்க, எல்லாம் உங்களுடைய அனுபவிங்க அப்படின்னு இங்க திராவிடம் சொல்லி கொண்டிருக்கோம். இவர்கள் ரெண்டு பேருமே கூட்டு களவாணிகள். இதைத்தான் தெய்வ திருமகனார் சொல்றாரு, அவர்கள் மறைமுகமாக நெருங்கிய தொடர்பை உடையவர்கள், அவர்களை கண்டு ஏமாறாதீங்க அப்படின்னு அன்னைக்கே நமக்கு சொல்லியிருக்காரு. அதனால இன்றைக்கு நடக்கின்ற இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் தமிழர்கள் தமிழின உணர்வு கொள்ளாததுதான். நமது ஐயா பழனி பாபா அவர்கள் கூட சொல்றாங்க, தமிழர்களே தமிழ் இன உணர்வு கொள்ளாதீர்கள், தமிழ் இன வெறி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த வெறி நமக்கு இருக்கணும் என்பதால நம்ம ஒரு நிமிடம் இதற்காக நம்ம சிந்தனை செய்து பார்க்கணும். ஒவ்வொரு முறையும் நம்ம வாக்கு செலுத்தும் போது நம்ம சரியானவர்களுக்கு தான் வாக்கு செலுத்துறோமா, நமக்கானவருக்கு வாக்கு செலுத்துறோமா என்பதை நீங்க ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு நம்ம போராட்டம் நடத்துறதால இவர்கள் வந்து உள்நிலை வச்சு கடவுச்சீட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி நம்ம எத்தனையோ போராட்டங்களை நடத்தியாச்சு. ஆனா நம்மளுடைய தம்பிக்காக நம்ம முன்னெடுக்க வேண்டியது நமது கடமை. நம்ம பையன் இறந்திருக்கான், அதற்காக நம்ம செய்யறோம். நம்ம இனத்திற்கு செய்யும் கடமை இது. ஆனா இவர்கள் இதை கொண்டு வருவாங்களா அப்படின்னா கட்டாயம் கொண்டு வர மாட்டாங்க. இதை யாரால கொண்டு வர முடியுமோ அவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்கள் என்பதை கூறி விடைபெறுகிறேன். இலக்கு ஒன்றுதான், அது நம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
அடுத்ததாக கண்டன முழக்கம் ஓமலூர் சட்டமன்ற தொகுதி மாநில தகவல் தொழில்நுட்ப இணை செயலாளர் செல்வம் அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் நடத்துகின்ற.
நாம் தமிழர்.